ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நூல் நூல் ஆசிரியர்கள் பார்ட் டூ வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்ட் ஒன் பார்த்துருக்கோம். அதை வந்து பார்க்காதவங்க வேணால் வந்து வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து நூல் நூல் ஆசிரியர்கள் வந்து மீதி இருக்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்ன அப்படின்னா வந்து எட்டு தொகையும் பத்து பாட்டும். முல்லைப்பாட்டை இயற்றியவர் முல்லைப்பாட்டை இயற்றியவர் நப்பூதனார் வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின், அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. முல்லைப்பாட்டு, இந்த மருதப்பாட்டு இதெல்லாம் வந்து யார் இயற்றினார் அப்படிங்கிறத வந்து நம்ம ஷார்ட்கட்டாக கூட வந்து சொல்லியிருக்கோம். அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து எட்டு தொகையில் அகமும் புறமும் கலந்த பா நூல் எது அப்படின்னா வந்து பரிபாடல் தான் வந்து அகமும் புறமும் கலந்த நூல். பட் நெக்ஸ்ட் ஒன் வந்து கலைகளில் சிறந்தது இலக்கிய கலை என்று கூறியவர் யார் அப்படின்னா வந்து ஞான சம்பந்தன் தான் வந்து கூறியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வந்து வசந்தவல்லி என்ற பாத்திரம் இடம்பெற்ற இலக்கியம் எது அப்படின்னா வந்து குற்றால குறவஞ்சி. அடுத்து வந்து அகநானூற்று பாடல்களை தொகுத்தவர் வந்து உருத்திர சன்மனார். நெக்ஸ்ட் ஒன் வந்து பத்து பாட்டில் அடிகளின் அளவு அதிகம் கொண்டது எது அப்படின்னா வந்து மதுரை காஞ்சி தான் வந்து அதிகமானது. இதுவும் வந்து ஷார்ட்கட்டில் வந்து போட்டிருக்கோம், வேணா செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இடைச்சங்கம் அமைந்திருந்த இடம் கபடாபுரம். சரிங்களா? இடைச்சங்கம் அமைந்திருந்த இடம் எது அப்படின்னா வந்து கபடாபுரம். நெக்ஸ்ட் வந்து வேகவதி என்பது, வேகவதி அப்படின்னா வந்து வைகை ஆற்றை தான் வந்து வேகவதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வீரயுக பாடல் என்ற சிறப்பிற்குரிய இலக்கிய வகை எது அப்படின்னா வந்து சங்க இலக்கியங்கள். வீரயுக பாடல் என்ற சிறப்புக்குரிய இலக்கிய வகை வந்து சங்க இலக்கியங்கள். அடுத்து வந்து கடல் வள்ளல்களின் ஈகை சிறப்பை கூறும் நூல் எது அப்படின்னா வந்து சிறுபாணாற்றுப்படை. அதுக்கு அடுத்து வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் போர் பற்றிய நூல் எது அப்படின்னா வந்து களவழி நாற்பது. நெக்ஸ்ட் ஒன் வந்து சங்கம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெறும் இலக்கியம் அப்பர் தேவாரம். சங்கம் அப்படிங்கிற சொல் வந்து அப்பர் தேவாரத்தில் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக வந்து இடம்பெறுது. அடுத்து வந்து கபிலர் என்றவுடன் நினைவுக்கு வரும் திணை. கபிலர் அப்படின்னா வந்து குறிஞ்சி திணை தான் வந்து குதிரை குறிஞ்சி திணை இயற்றியவர் கபிலர். இது வந்து தெரியும், அதனால கபிலர் தான் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வருவார். அடுத்து வந்து தமிழர் வரலாறு என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து P T Srinivasa Iyengar. P T Srinivasa Iyengar. Next வந்து நக்கீரர் இயற்றிய பத்து பாட்டு நூல்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்து பாட்டு நூல்கள் வந்து திருமுருகாற்றுப்படையும் நெடுநல் வாடையும். நெக்ஸ்ட் வந்து தூது சென்ற பெண்பார் புலவர். பெண்பார் புலவர் யார் அப்படின்னா வந்து ஔவையார். நெடுநல் வாடையின் ஆசிரியர் வந்து நக்கீரர். இதுவும் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். அடுத்து வந்து வேதாச்சலம் என்னும் பெருமைக்குரியவர் பெயருக்குரியவர் யார் அப்படின்னா வந்து மறைமலை அடிகள். அடுத்து வந்து அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நன்றால் என குறிப்பிடும் எட்டு தொகை நூல் எது அப்படின்னா வந்து புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன் வந்து கற்றறிந்தோர் ஏத்தும் என்ற அடைமொழியுடைய நூல் எது அப்படின்னா வந்து கலித்தொகை. நெக்ஸ்ட் ஒன் வந்து குடவோலை முறை பற்றி என்ற குறிப்பினை கொண்ட சங்க நூல் எது? குறிஞ்சி பாட்டு. எத்திசை செல்லினும் அத்திசை சாரை நத்திசை சோறு என்றவர் யார் அப்படின்னா வந்து ஔவையார். அடுத்து வந்து பத்து பாட்டு நூல்களின் ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா வந்து ஐந்து நூல்கள். நெக்ஸ்ட் ஒன் வந்து தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுனா குறிஞ்சிப்பாட்டு தான் வந்து தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்களை பற்றி கூறும் நூல். நெக்ஸ்ட்டு தமிழில் தோன்றிய முல முதல் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம் தான் வந்து தெரியும். பசிப்பினி என்னும் பாவி என்று கூறியவர் யார் அப்படின்னா வந்து சீத்தலை சாத்தனார். நெக்ஸ்ட் ஒன் வந்து மாதவி ஆடிய ஆடல்களின் எண்ணிக்கை, அவங்க எத்தனை ஆடல்கள் ஆடியிருக்காங்க அப்படின்னா வந்து பதினொன்று ஆடல்கள் வந்து ஆடியிருக்காங்க. அடுத்து வந்து சிலப்பதிகாரத்தின் திருப்புனையாக அமையும் காதை எது அப்படின்னா வந்து கானல் வரி. இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சிலப்பதிகாரத்துக்கு ஒரு திருப்புமுனை எந்த பாடலில் அமையும், கதையில் வந்து அமையும் அப்படின்னா வந்து கானல் வரி அப்படிங்கிற ஒரு கதை தான். அடுத்தது யான் வாழும் நாளும் பண்ணன் வாழிய என விரும்பிய அரசன் யார் அப்படின்னா வந்து கிள்ளி வளவன். அடுத்து வந்து நூலில் என்பது வாளை வீசுதல் என்பது. நூலில் அப்படின்னா வந்து வாளை வீசுதல் அப்படிங்கிறதான் அர்த்தம். அடுத்து வந்து பத்துப்பாட்டின் உரையாசிரியர் யார் அப்படின்னா நச்சினார்க்கினியார். நெக்ஸ்ட் வந்து சங்க இலக்கிய பதிப்பிற்கு பெரிதும் பாடுபட்டவர் யார் அப்படின்னா வந்து உவேசா. இதோட வந்து நூல் நூல் ஆசிரியர்கள் வந்து இம்பார்ட்டன்ட் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒன் வந்து வேறு டாப்பிக்கில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அதே முன்னாடி பாய் பாய், thank you.